அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப திமிரு இருந்துச்சு, நான் ரொம்ப திமிரா ஆணவமா தான் இருப்பேன்னு பிரபலம் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. த்ரிஷா அவங்களுக்கு முடிவெடுக்க கூட தெரியல, அவங்க ஏன் இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு ரசிகர்கள் குழப்பத்துல இருக்காங்க. தீபிகா அவங்க கூட தான் நான் காதல்ல இருந்தேன், அப்புறம் தான் எங்களுக்கு பிரேக்கப் ஆச்சு, இப்ப அவங்க பெரிய ஸ்டார்னு முன்னாள் காதலன் என்ன சொல்லியிருக்காரு, தாமா அப்பா அவருக்கு என்னதான் நடந்துச்சு, வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சின்ன வயசுல நான் பெரிய செலிபிரிட்டி அப்படின்னு நிறைய தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். அமெரிக்காவுக்கு ஒரு 6 மாசம் போயிட்டு வந்தவங்களை மாறிடுவாங்க. நான் அங்கேயோ படிச்சு வேலைக்கு போனதுனால கொஞ்சம் பண்ணக்கூடாத விஷயத்தையெல்லாம் பண்ணிட்டேன். என்னுடைய நடவடிக்கையில ஒரு திமிரு ஆணவமும் இருக்கும். யாருடைய சிபாரிசுமே இல்லாம நானா கஷ்டப்பட்டு வந்த ஒரு வாழ்க்கை இதுன்னு நினைச்சேன். ஆனா சினிமா எனக்கு மரியாதை, ஒழுக்கம் எல்லாத்தையுமே கத்து கொடுத்துச்சு. நம்ம பக்குவமா இருந்தாதான் மக்கள் நம்மள மதிப்பாங்கன்னு சொல்லுச்சு. நம்ம காலரை தூக்கி விட்டுட்டு போனா கொஞ்ச நாள் வேணா பாக்குறதுக்கு துரு துருன்னு நல்லா இருக்கும், காலப்போக்குல வெறுத்துருவாங்க. கண்டிப்பா பணிவு அவசியங்கிறத நான் புரிஞ்சுட்டேன்னு கிறிஷ் அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதே போல த்ரிஷா அவங்களுக்கு நல்ல கதைய வந்து தேர்வு செய்யவே தெரியலையா, இல்ல பெரிய நடிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லி எந்த கதையா இருந்தாலும் பரவாயில்லன்னு நடிக்கலான்னு முடிவெடுத்துட்டாங்களா, ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு ரசிகர்கள் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. சமீபத்துல thug life படத்துல த்ரிஷா அவங்க நடிச்ச கதாபாத்திரங்கள் நிறைய கலவையான விமர்சனங்களை சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பா நல்ல கதையை தேர்வு செஞ்சு நல்ல நல்ல கதாபாத்திரங்களை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி பாதிக்கக்கூடிய கதாபாத்திரங்களை எதுக்கு வந்து த்ரிஷா அவங்க தேடி தேடி நடிக்கணும்? ஒரு படத்துல 2 ஹீரோக்களுக்கு காதலியா வந்து நடிக்கிறதெல்லாம் வந்து நல்லாவே இல்ல. அதையெல்லாம் எப்படி த்ரிஷா அவங்கள மட்டுமே தேடி வருது? டாப் ஹீரோக்களோட படங்கள்ல இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க பொருட்படுத்தாம இப்படிப்பட்ட வேடங்கள்ல எல்லாம் நடிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விய எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா thug life படத்துக்கு நல்ல விமர்சனங்கள் வரவே இல்லைன்னு தான் சொல்லணுங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, Deepika Padukone அவங்கள பத்தி சமீபத்துல முசமில் அவர் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல அவர் பேசும்போது தீபிகா அவங்களோட 2 வருஷ டேட்டிங் வாழ்க்கைய பத்தி சொல்லியிருக்காரு. தீபிகா அவங்க தான் என்ன வெளியில அழைச்சிட்டு போனாங்க. அப்ப கையில அதிக பணம் இல்ல, ரிக்ஷாவில வெளியில போனோம், நாங்க 2 பேரும் காதலிச்சோம். தீபிகா அவங்க உறுதியா இருந்தாங்க. ஏன்னா அவங்க இறகுப்பந்து வீரர் பிரகாஷ் படுகோன் அவங்களோட மகள். தீபிகா அவங்க நல்ல ஸ்டார் ஆயிட்டாங்க. இப்ப நான் வந்து சாதாரணமா இருந்தேன், இப்ப அவங்க சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாங்க. என்னை யாருக்குமே தெரியறதில்ல. நான் அவங்களோட பெரிய ரசிகன். அவங்களோட படங்களை வந்து விரும்பி பாக்குற, ரொம்ப சிறப்பா இருக்கு. அவங்க திருமணத்துக்கு முன்னாடி வர நாங்க அப்பப்ப பேசிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பணம் இல்லாத நாட்கள்ல நாங்க மகிழ்ச்சியா டேட்டிங் எல்லாம் போயிருக்கோம், ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கோம், நிறைய நினைவுகள் இருக்கு அப்படின்னு அவர் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே போல தாமு அவர் பாத்தீங்கன்னா cooku with comali நிகழ்ச்சியில கலந்துகிட்டு தான் இருக்காரு. சமீபத்துல பத்மபூஷன் விருதெல்லாம் வாங்க போனாரு. அது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விருது, அதாவது 40 வருஷ கனவுன்னு கூட சொல்லலாம். அந்த கனவுக்காக வந்து விருது வாங்க போகும்போது கால் வந்து பிறண்டு கீழே வந்து விழுந்திருக்கார் போல, இடுப்பெலும்பு அதனால அவருக்கு உடஞ்சிருச்சு. அதனாலதான் வீல் சேர்ல வந்துட்டு இருக்காரு. சீக்கிரமா சரியாகிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்காராம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.